ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகம். திருத்யா யயா தாரயதே மனஹ பிராணேந்திரிய கிரியாஹ யோகேன வ்யபிசாரிண்யா திருதிஹி சா பார்த்த சாத்விகீ. திருத்யா யயா தாரயதே மனஹ பிராணேந்திரிய த்ரியக்ரியாஹ யோகேன வ்யபிசாரிண்யா திருதிஹி சா பார்த்த சாத்விகீ. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த ஸ்லோகத்திலேருந்து அடுத்த மூணு ஸ்லோகத்துக்கு மனம், சாத்விகமான மனம், ராஜசமனம், தாமச மனம் எது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்க போறார். சென்ற மூன்று ஸ்லோகத்தில் சாத்விகமான புத்தி எது, ராஜசமான புத்தி எது, தாமசமான புத்தி புத்தி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தார். சென்ற ஸ்லோகத்தில் தாமசமான புத்தி எல்லா விஷயத்தையும் நேர்மாறா எது யோசிக்கிறதோ, நேர்மாறா எது செயல்படுத்த முடியும் அப்படின்னு நினச்சிக்கிறதோ அது வந்து தாமசமான புத்தி அப்படின்னு சொன்னார். இந்த ஸ்லோகத்தில் பார்த்த அர்ஜுனா அப்படின்னு கூட்டு அவ்யபிச்சாரண்யா முறை பிழறாததும், யயா திருத்யா எந்த விதமான திடத்தினால், மனஹா பிராணேந்திரியா கிரியாஹா மனது பிராணன் இந்திரியங்கள் முதலியவற்றின் தொழில்களை எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் யோகேன யோகத்தினால் தாரயத்தே காக்கப்படுகின்றதோ தரிக்கப்படுகின்றதோ அது அத்தகைய திடமான மனது சாத்விகம் எனப்படும். சா திருதிஹி சாத்விகி அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அதாவது அபிச்சாரண்யா அவ்யபிச்சாரண்யா, அதாவது முறை பிறழாதது, எப்படி செய்யணுமோ அந்த முறையில் கரெக்டாக யோசிக்கணும். எப்படி செய்யணுமோ அந்த வழியில் அதை பற்றி பிறழாமல் மாறுபடாமல் அதை பற்றி யோசிக்க வேண்டும். மனம் என்பது என்ன? எண்ணம், சொல், செயல் இதுவை மூன்றும் ஒன்றுபட்டது.
இது அடங்கியதான். அப்புறம் இது அடங்கிய இந்த மூன்றும் கொண்டதுதான் மனம். அப்படின்னா மனம் என்பது ஆறு விதமான புத்தி கூறுகளை கொண்டது. என்ன அதுல வந்து டாக்டைல், உணர்ச்சி, அதுக்கப்புறம் இந்த எண்ணம் சொல் செயல் மூன்றும், அப்புறம் திடமான எண்ணம் திடசித்தம், அதுக்குள்ள அது எல்லாமே அது ஆறு விதமான கூறுகளை கொண்டது அப்படின்னு. அந்த ஆறு கூறுகள்ல இது என்ன சொல்றது? அவ்யபிச்சாரண்யா பிறழாதது, முறை பிறழாதது, யயா திருப்தியாக எந்த திடம் திடமானது, எந்த விதமான திடத்தினில் அதுல என்ன இருக்கு? மனத்துல இருக்கிறது பிராணஹா இந்திரிய கிரியாக, பிராணன் இந்திரியங்கள் உயிர் போலது, அதாவது ஆக்சிஜன் ரிலேட்டடா இருக்கிறது இல்லை, மனது உயிர் ஆத்மா ரிலேட்டடா இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்திரியங்கள், நம்மளோட மனது இருக்குன்னு சொன்னா அதுல இந்திரியங்கள் ரிலேட்டடா இருக்கிற ஆத்மான்னு சொன்னா எண்ணம் சொல் செயல் அதுக்கு தொடர்புடையது என்ன? பஞ்சேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து. அப்புறம் கண்ணு பார்க்கறது, காது கேட்கறது, அப்புறம் தொடு உணர்ச்சி டாக்டைல், அதுக்கப்புறம் ஒளி பார்த்து தெரிஞ்சுக்கிறது வெளிச்சம், அதுக்கப்புறம் சுவை பார்த்து அறிஞ்சுக்கிறது, நாசிகாகிரம் அதாவது மூக்கில் என்ன பண்ணிக்கிறோம் அதனோட வாசைய வாசனையை உணர்ந்து கொள்வது. இது எல்லாமே என்ன பண்ணுறது? இதை எந்த தொழில் யோகேன இவை அனைத்தும் காக்கப்படுகின்றதோ அது சாத்விகம் எனப்படும், அது சாத்விகமான மனம் என்று கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அதாவது இந்த சாத்விகமான மனசுல இதெல்லாம் வரிசையா எப்படி செய்யணுமோ அப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி நடந்துக்கணுமோ. மனம் என்பது எல்லாவற்றையும் சரியான கோணத்தில் கணித்து புரிந்து கொள்வது, அதற்கு ஏற்ப தன்னுடைய நடை உடை பாவனையை மாற்றிக்கொள்வது, நடை உடை பாவனை அதற்கு ஏற்றார் போக செய்வது, அதுதான் சாத்விகமான மனம் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பெருமாள்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.